ஹாய், ஹலோ, வணக்கம். நம்மளோட சேனல் நேம் மாற்றி இப்போ தான் ஒரு புதுசாக ஒரு கண்டென்ட் வந்து க்ரியேட் பண்ணியிருக்கேன். ஸோ அதை தான் உங்களோட ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வீடியோவாக மேக் பண்ணி போட்டுட்ருக்கேன். ஸோ எதை பற்றி போடலாம் அப்படின்னு பார்க்கும்போது, சரி ஓகே, ஃபர்ஸ்ட்டு திருக்குறள்லேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தோணுச்சு. ஸோ அதனால தான் திருக்குறளை பற்றி ஒரு ஒரு ஸ்டோரியாக உங்களுக்கு சொல்லலான் இருக்கேன். திருக்குறள் எழுதினவது யாருன்னு எல்லாருக்குமே தெரியும், திருவள்ளுவர். ஸோ அதை தெரியாத குட்டி பசங்க இருந்தாங்கன்னா தெரிஞ்சுக்கோங்க. அதில் மூணு பால் இருக்குது, நூற்றி முப்பது அதிகாரம் இருக்குது, ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறள் இருக்குது. ஸோ அதில் நம்ம ஃபர்ஸ்ட்டு கடவுள் வாழ்த்துன்ற பகுதியிலேருந்து ஃபர்ஸ்ட்டு குறள் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. இதுக்கான ஒரு குட்டி ஸ்டோரி வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். வாங்க ஸ்டோரிக்குள்ளே போகலாம். ஒரு பரந்து விரிந்த நிலப்பரப்பில் ஒரு அழகான கிராமம் இருந்துச்சாம். அந்த கிராமத்தில் ஒரு குடிசை வீட்டில் ஒரு அப்பா, ஒரு அம்மா, ரெண்டு குழந்தைங்கன்னு வாழ்ந்துட்டு வந்தாங்களாம். அந்த குழந்தைங்களுக்கு சாப்பிட்றதுக்கு வீட்டில் எதுவுமே இல்லையாம். ரொம்ப பசிச்சுதான். அந்த சமயத்தில் அந்த அப்பா வந்து கேட்குறாராம், ஏன் எல்லாம் இப்படி அமைதியாக இருக்கீங்க, ரொம்ப பசிக்குதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்களாம். அதுக்கு அந்த குழந்தைங்க, ஆமாப்பா எங்களுக்கு ரொம்ப பசிக்குது, நாங்கள் சாப்பிட்டு ரெண்டு நாள் ஆச்சு அப்படின்னு சொல்கிறாங்களாம். அம்மாவும், குழந்தைங்களால ரொம்ப பசி தாங்க முடியலைங்க, பசியை கட்டுப்படுத்திக்கிட்டு தான் இருக்காங்க, இன்னைக்காவது ஏதாவது போயிட்டு கொண்டு வாங்க சாப்பிட்றதுக்கு அப்படின்னு சொல்கிறாங்களாம். சரி, இன்னைக்காவது நான் எப்படியாவது எடுத்துகிட்டு வரேன் சாப்பிட்றதுக்கு, இல்லைன்னா காட்டுக்கு போய் விறகு விற்றுட்டு வந்தாவது அந்த பணத்தில் உங்களுக்கு ஏதாவது சாப்பிட வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்கிறாங்களாம். அதுக்கு அந்த குழந்தைங்க, சரிப்பா இன்னைக்காவது சாப்பாடு ஏதாவது எடுத்துகிட்டு வாங்க, ஏதாவது வாங்கிட்டு வாங்க, எங்களால் நிற்க கூட முடியலை, எங்களுக்கு ரொம்ப பசிக்குது, நீங்கள் இன்னைக்கு வாங்கிட்டு வந்தால் தான் நாளைக்கு நாங்கள் நிம்மதியாக இருக்க முடியும், இல்லைன்னா நாங்கள் மயக்கம் போட்டு கீழே விழுந்துருவோம் அப்படின்னு அந்த குழந்தைங்கெல்லாம் சொல்கிறாங்களாம். அப்பாவுக்கும் இதை கேட்டு ரொம்ப மனசு கஷ்டமாக போச்சாம். சரி கவலைப்படாதீங்க, நான் காட்டுக்கு போயிட்டாவது ஏதாவது அங்கே இருக்கிறத விற்றுட்டு அதில் கிடைக்கிற பணத்தில் நான் உங்களுக்கு ஏதாவது வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு காட்டுக்கு கிளம்புறேன், பத்திரமா இருங்கன்னு சொல்லிட்டு கிளம்புறாங்களாம். வீட்டில் இருந்து காட்டுக்கு வராரு. கையில் ஒரு பெரிய வாளோட காட்டுக்கு நடந்து வராரு. ஏதாவது இன்னைக்கு கிடைக்கணும், அப்படி இருந்தால் நம்ம குடும்பம் ரொம்ப நல்லபடியாக இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு நடந்து வந்துட்டே இருக்கார். ஏதோ சத்தம் கேட்குதே அப்படின்னு சுற்றி முற்றி பார்த்துட்டு பார்த்துட்டு நடந்து வந்துக்கிட்டே இருக்கார். சரி, இன்னைக்கு நம்ம ஏதாவது விறகு வெட்டி அதை விற்றுட்டா அந்த அதில் வர பணத்துலையாவது நம்ம பசங்களுக்கு ஏதாவது வயிறார சாப்பாடு கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு ஒரு நல்ல மரத்தை பார்த்து நடந்து போய்கிட்டே இருக்கார். அவருக்கு விற்கிற மாதிரியான ஒரு நல்ல மரமும் கிடைக்கிது. ஸோ அவரால் முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்தையும் வெட்ட ஆரம்பிக்கிறாரு. ஸோ அவருக்கு முடியலை, ரொம்ப முடியாமல் வெட்டி வெட்டி பார்க்குறாரு. அந்த மரம் பிளவுபடவே மாட்டேனுது. ரொம்ப டயர்டில் என்ன பண்ணுறாரு, அவர் மறுபடியும் அங்கேயே படுத்து தூங்கிடுறாரு. திடீர்னு எந்திரிச்சு பார்க்குறாரு, ஐயையோ நம்ம குழந்தைங்க பசியால் இருக்குங்க வாடிட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அப்படியே அமைதியாக உட்காந்துட்டு, சரி வேற ஏதாவது வழி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் அப்படின்னு நடந்து போயிட்டு இருக்காரு. அப்போ எதிரில் ஒரு சாமியார் வராரு. யாருப்பா நீ, என்ன பண்ற இங்க நீ அப்படின்னு சொல்லி கேட்காரு. அவரும் நடந்துக்கிட்டே தன்னுடைய வீட்டு சூழ்நிலையை வந்து சொல்றார். இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு பட்டினியா இருக்காங்க, அவங்களுக்காக நான் ஏதாவது வாங்கிட்டு போகலான்னு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டு சூழ்நிலையை கேட்கிறாரு. அதுக்கு அவரு, அப்படியா, சரி உங்க வீட்டு சூழ்நிலையை நான் கேட்டுட்டேன், நான் உனக்கு ஒரு தீர்வு சொல்றேன் அப்படின்னு சொல்றாரு. நீ எந்த வேலையை ஆரம்பிக்கிறதா இருந்தாலும் நம்ம முதல் முதல்ல நம்ம கடவுளை வந்து வணங்கிட்டு தான் அந்த செயலை தொடங்கணும். அப்பதான் அந்த செயல் வந்து ரொம்ப நல்லபடியா முடியும். அந்த செயலை நீ செஞ்சியா அப்படின்னு கேட்கிறார். இல்லைங்கய்யா, இனிமேல் நான் கடவுளை வணங்கிட்டே நான் செயலை தொடங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் நடந்து போறார் காட்டுக்குள்ள. இவர் சாமியாரும் என்ன பண்றாரு, சரின்னு சொல்லிட்டு அவர் வேலையை பார்த்துட்டு கிளம்புறாரு. சாமியார் சொல்றது ஞாபகம் வர அவர் கடவுளை வணங்க ஆரம்பிக்கிறார். இந்த மாதிரி என் குடும்பத்துக்கு ஏதாவது பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு கடவுளை வணங்கிட்டு முழு மனசோட அப்புறம் காட்டுக்குள்ள நடந்து போறார். அந்த சமயம் பார்த்து அங்கே ஒரு ஆப்பிள் மரத்தை இருக்கிறத பார்க்குறாரு. பரவாயில்லையே, நம்ம சாமி கும்பிட்டுட்டு செய்கிற எந்த ஒரு காரியமும் நல்லபடியாக தான் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டு சுற்றி முற்றி பார்த்துட்டு யாரும் இல்லை, இந்த பழத்தை பறிச்சுட்டு வீட்டுக்கு கொண்டு போகலாம், நம்ம பசங்களுக்கு பசியாக இருக்காங்க, அவங்க இதை சாப்பிட்டுட்டு பசியாத்திப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கூரை நிறைய அங்கே இருக்க பழங்களெல்லாம் பறிக்க ஆரம்பிக்கிறார். பறிச்சுட்டு வீட்டுக்கு கொண்டு போறாரு. வீட்டுக்குள்ளே போனதுமே எல்லாரும் வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாரு. உடனே குழந்தைங்க அப்பா வந்துட்டாரு, அப்பா வந்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட அப்பா கிட்ட ஓடி வராங்க. என்னப்பா எங்களுக்கு ரொம்ப பசிக்குது, ஏதாவது வாங்கிட்டு வந்தீங்களா சாப்பிட்றதுக்கு, இல்லைன்னா எங்களால் நிற்க கூட முடியலை அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைங்க கேட்குறாங்க. இதை பார்த்துட்டு அவர், உங்களுக்கு நிறைய பழங்கள் வாங்கிட்டு வந்திருக்கேன், வீட்டுக்கு வெளியில் கூடையில் இருக்குது, நீங்கள் அதை போய் எடுத்து சாப்பிடுங்க, உங்களுக்கு எந்தெந்த பழம் வேணுமோ அந்த பழம் எல்லாத்தையும் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி பா சொல்கிறாரு. உடனே குழந்தைங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக ஆயிடுறாங்க. இதை பார்த்து அவரோட மனைவி, எப்படிங்க எங்கேருந்து கிடச்சிது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. காட்டுக்குள்ளே போனேன், அப்போது அங்கே ஒரு சாமியாரை பார்த்தேன், முதல்ல வந்து குச்சி வெட்டினேன், அது என்னால் முடியலை. ஸோ அதுக்கப்புறம் அங்கே ஒரு சாமியார் வந்தார். எந்த ஒரு செயலை தொடங்கணும் அப்படின்னா கூட நம்ம வந்து சாமியை வணங்கிட்டு வந்து நீங்கள் செய்யுங்க, அப்போ தான் அது நல்லபடியாக முடியும் அப்படின்னு சொல்லி சொன்னார். உடனே நம்ம சாமியை வணங்கிட்டு காட்டுக்குள்ளே நடந்து போயிட்டே இருக்கும் போது அந்த மரம் தென்பட்டது. அதில் இருந்த பழங்கள் தான் உங்களுக்கு எல்லாருக்கும் கொண்டு வந்திருக்கேன், அந்த பழத்தை நான் வீட்டில் வச்சுருக்கேன், வீட்டுக்கு வெளியில் இருக்க கூடையில் இருக்கு, போய் எடுத்து சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு தம் மனைவி கிட்டேயும் சொல்கிறாங்க. அங்கே நடந்த விஷயத்தை எல்லாத்தையும் வீட்டில் இருக்கவங்க எல்லார்கிட்டையும் சொல்கிறாங்க. ஸோ இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அகர முதல எழுத்தெல்லாம் எப்படி ஒரு ஒரு தமிழ் எழுத்து பிறக்கிறதுக்கு அகரம் வந்து முதன்மையாக இருக்கோ, அதே போலவே எந்த ஒரு செயலை செய்யணும் அப்படின்னாலும் நமக்கு முதல்ல நம்ம சாமி கும்பிட்டுட்டு எந்த தொ வேலையை செஞ்சாலும் நமக்கு நல்லபடியாக முடியும் அப்படின்றது இந்த கதையிலேருந்து உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். எந்த ஒரு செயலை தொடங்குறதுக்கு முன்னாடியும் நம்ம கடவுளை வணங்கணும் அப்படின்றது இந்த கதையின் மூலமாக நீங்கள் புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த கதையும் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாடா, பாய்.